இந்த இளம் புள்ளி போல் சந்தையில எனக்கு இதுவரை சிக்கவில்லையே.
என் அழகு ரசிக்க என் நெருப்பு எனக்கு இளைஞனும் கிட்டவில்லை.
சந்திரா உன் பொண்ணு தான், நான் இல்லைன்னு சொல்ல. நீ எனக்கு கட்டி கொடு, கட்டி கொடுக்காத போ, அது உன் இஷ்டம். ஆனால் இன்னொரு வாட்டி இது மாதிரி எதனா நடந்துச்சு சாவச்சு.
இந்த பாட்டுக்கு simran மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு simran மாதிரி டான்ஸ் ஆடினா கண்டிப்பாக கம்மாஸ்டர் ஃபுல்லாக கழுவி கழுவி ஊற்றுவாங்கன்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கு. அதனால அந்த பாட்டை பின்னாடி ஓட விட்டுக்கிட்டு அது பாட்டில் பசங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் காமிச்சிட்டு அது பாட்டில் போகுது.
இப்ப சொல்லுங்க நான் செஞ்சது தப்பா? கொண்ட மாமா நீ சொல்லு நான் செஞ்சது தப்பா? சிங்க மாமா நீ சொல்லு நான் செஞ்சது தப்பா? அங்கே நான் செஞ்சது தப்பா? யாராவது சொல்லுங்க நான் செஞ்சது தப்பா? தம்பி நீ செஞ்சது எந்த தப்பும் இல்ல.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்ட உடன் நெஞ்சில் தில்லானா.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்ட உடன் நெஞ்சில் தில்லானா.
அம்மா கேட்கவே கூச்சமா இருக்கு. உங்க எல்லாரையும் மெண்டல் ஹாஸ்பிட்டல்ல தேட மாட்டாங்களா?
ஒரு சாங் வந்து ட்ரெண்டிங்கில் போய்ட்டுருக்கு, அதை எடுத்து அப்படியே reels பண்ணாலாம் ட்ரெண்டிங் ஆக முடியாது.
தப்பு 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 தப்பு.
முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணோம், அப்போ தான் கொஞ்சமாட்டம் ட்ரெண்டிங் ஆக முடியும்.
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
இல்ல கோபி,
உன்கிட்ட எதிர்பார்க்கிற கஷ்டம் தானே.
இந்த மூணு நாள் அந்த டீச்சர் முன்னால உங்களை உண்மையில ஆக்கல. நான் உங்களுக்கு நீங்க எனக்கு பாத்தியார்.
என்னோட தேகத்துல அரிச்சுவையும் இருக்குடா, என்ன என்ன ருசி இருக்கோ டேஸ்ட் பண்ணி சொல்லுடா.
இன்னைக்கு ஒரு புக்கே, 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 இன்னைக்கு ஒரு புக்கே.
பசங்களாம் சும்மாவே சாதாரண ஒரு போஸ்டில் கடிக்கணும், பிசையணும், அமுக்கணும்னு கம்முனானுங்க. இப்படி டேஸ்ட்டு பண்ணி பாருடான்னு ஒரு reels பண்ணால் உங்கள் அட்ரஸ் கேட்டு உங்கள் வீட்டுக்கு வந்துட போகிறானுங்க.
அம்மாடி, இவன் வெறி குண்டு பாக்குற பார்த்தா இன்னைக்கு நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே.
நான் காட்டட்டா, அட நல்லா காட்டட்டா, மனசுதான் நானு காட்டட்டா.
Double okay.
சொல்லி ஊட்டிக்கு ஊட்டி
என்னங்க அப்படி நான் பெருசா பண்ணிட்டேன்? நீங்க வேணா பதிலுக்கு பாருங்க, நல்லா பாருங்க, பாருங்க, பாருங்க.
நான் பார்க்கட்டா, அடி நல்லா பார்க்கட்டா, மனசுல என்ன பார்க்கட்டா.
நமக்கு கண்ணு தான் ப்ராப்ளமா இல்லாட்டா அவங்க கேமரா ப்ராப்ளமா? ஏன்னா கிட்டேருந்து reels பண்ணும்போது ஏதோ பார்க்குற மாதிரி இருக்குது, ஆனால் தள்ளி இருந்து ஃபுல் பாடியை காமிச்சு reels பண்ணும்போது ஆளே கொஞ்சம் வித்தியாசம் மாதிரியே இருக்குது. அவங்க மாதிரியே தெரில, வேறு பொண்ணு மாதிரியே இருக்குது. எப்படிலாம் ஃபில்டர் யூஸ் பண்ணுறாங்க?
வெயில் அடிக்கும் நாள் வரைக்கும் கொடை பிடிப்பேன்.
இது அது இல்ல.
ஆ, உனக்கு பூண்டுல முடி இருக்கா அப்படின்னு இன்னொரு குட்டி குஞ்சா வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சத்தியமாக நான் இவா வந்து குண்டா இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் உண்மையாகவே குண்டா இருக்கா. இவளோட reels எல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே குண்டா இருக்க மாதிரி தெரில, நார்மலான பொண்ணு மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஃபுல் பாடியை காமிக்கும்போது எவ்வளோ தடியாக இருக்கா, குஷ்பு மாதிரி இருக்கா. சே சே குஷ்புவோட பெருசாக தான் இருக்கா.
இந்த பாரு ராஜா, இரு இரு, உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத. மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
உரிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ?
எது வெள்ளையா? கண்ணை வச்சு ஒழுங்கா பாருடா, எல்லாமே ஃபில்டர்.
சோகா நிக்கிறிய, கிறுக்கு பிடிக்க வைக்கிறிய, நீ தான் சூப்பர் ஃபிகரா.
பொய் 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 பொய்.
அழகா பிறந்துட்டேன்னு ஆண்களைய கவுக்கிறிய, இதுதான் கோடை வெயிலா.
ஆமா, உன் வயசு என்ன?
இருபத்தெட்டு முடிஞ்சு இருபத்தொன்பது ஆரம்பமாக போகுது.
இந்த கேள்விக்கே இருபத்தி ஒன்பதுனா மத்தவங்களுக்கு எல்லாம்
ஒன்பது பத்து இருக்கும்.
ஒரு பொண்ணு வந்து reels பண்ணும்போது ஃபில்டர் யூஸ் பண்ணலாம், அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. ஆனால் இந்த அளவுக்குலாம் யூஸ் பண்ணவே கூடாதுப்பா. பின்னாடி பாருங்களேன், வானமே தெரில, அந்த அளவுக்கு வானத்தை மறைக்கிற அளவுக்கு ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணியிருக்கு.
Women.
Surya.
Yeah.
I'm in love with you.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே, உண்மையிலேயே அவங்க அம்மா மாறி.
சாதாரணமாக ஒரு reels பண்ண பொண்ணுங்க எல்லாரும் நாலு விதமான ட்ரெஸ் போடுவாங்க, நாற்பது விதமான மேக்கப் போடுவாங்க, நானூறு விதமான ஃபில்டர் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பொண்ணு எந்த ஒரு ஃபில்டரும் யூஸ் பண்ணல, எந்த ஒரு மேக்கப்பும் போடாமல் நேச்சுரலாக வந்து reels பண்ணுது. உண்மையை சொல்லணும்னா இவங்க தான் உண்மையான ஏஞ்சல்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
பாத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சதுனால தானே பார்க்கவே வந்தேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
டெஸ்ட் டிரைவ் பண்ணீங்களா?
டெஸ்ட் டிரைவா?
அதாவது காரை ஓட்டி பாத்தீங்களான்னு கேட்டேன்.
காரை ஓட்டிலாம் பார்க்கலாமா?
எனக்கு இருக்கிற ஒரே ஒரு டவுட் என்னன்னா, இவளுக்கு எல்லாத்தையும் எப்படிடா சீரியலில் நடிக்க கூட்டிய? ஏன்னா ஒரு reels பண்ணும்போது நேச்சுரலாக பண்ணாமல் கேமரா பார்த்தா ரீல்ஸே பண்ணுதுங்க. அப்படி இருக்கும்போது இந்த டேரக்டர் எப்படி பார்த்தான்?
என்னடா ஏ?
லூசுரா? லூசு இல்லனே.
மெண்டல் தாயோலி. ஆ மக்களே, இந்த டான்ஸ் கூட இப்போ இந்த டான்ஸை கொஞ்சம் பாருங்க.
நம்ம அண்ணன் இருக்கிற ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் டபிள்யூ டபிள்யூ இல சேர்ந்தா நல்லா காசு சம்பாதிக்கலாம். நல்லா கிரேட் காலி மாதிரி ஹைட்டாக வேற இருக்காரு. ஆனால் சின்ன பசங்க மாதிரி reels பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காரு பூமர் மாதிரி.
Boomer, boomer uncle, yes, come on come on uncle, boomer uncle, எப்படி அங்கிள் பூமர், எப்படி பூமர், பூம் பூம் பூமர்.
இதோ வீடியோ பாக்குறல அவன் தான் யாரு.
இப்ப நீ எதுக்கு அவள அண்ணின? நீங்க தானே கட்டிக்க போறீங்க, பண்ணி தானே? நானே கட்டிக்கிறேன். அதனால வயசுல மூத்தவர் இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம் அவரை கட்டிக்க.
இவ்வளவு சொல்ற நீயே கட்டிக்க.
என்னங்க வந்த
அவளை கட்டிக்க உனக்கு மட்டும் எப்படி இருக்கு?
அண்ணோட்டி புள்ளைட்டுமா உதடு அல்வாசு விட்டுமா.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை தான். ஆனால் ஒன்று, அவங்களோட ஆள் ஒருத்தன் வீவர்ஸாக ஒளிஞ்சு கிடக்கான். அது யாருன்னு நீங்களே சொன்னால் அவங்களுக்கு நல்லது. இல்லாட்டா நானாக கண்டுபிடிச்சேன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்.
Soldiers, rotate your heads. Black sheep.
அடங்கொம்மால.
Single photo పర్లేదు, రంగుల ఫోటో పర్లేదు, గ్రూప్ ఫోటో తీసుకుందాం తప్పేమీ లేదు.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
இது வந்து இவனை குறை சொல்லி எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா ஒரு ஆம்பளை உடம்புக்குள்ளே பொண்ணோட மனசை படைச்சி வச்சிருக்காரு கடவுள். எல்லாத்தையும் பண்ணது அந்த கடவுள் தான். பண்ணிட்டு நம்மளை பார்க்க வச்சிருக்காரு.
உங்களுக்கு வெறுப்பு இருக்குல்ல, எரிச்சலா வருதுல்ல, அதுக்காக தான் இந்த வேலையை நான் தொடர்ச்சியா செய்யறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.